தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் டிராக்டரில் சென்று ஆய்வு செய்து நிவாரண பொருட்களை வழங்கிய முன்னாள் அமைச்சர்கள் ஆர்.பி உதயகுமார், எஸ்.பி சண்முகநாதன், அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை. தூத்துக்குடியில் கனமழை காரணமாக மாநகரம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தேங்கிய மழைநீர் 5 தினங்களாகியும் இன்று வரை நீர் வெளியேற்றப்படாமல் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் உணவு, பால் உள்ளிட்ட பொருட்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடியில் மழைநீர் வடியும் வரை பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு அதிமுக சார்பில் அம்மா கிச்சன் மூலம் அனைத்து பகுதிகளுக்கும் உணவு தயார் செய்து வழங்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி தூத்துக்குடி வடக்கு வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உணவு தயாரிக்கப்பட்டு அனுப்பும் பணி நடைபெற்று வருகின்றது. அதிமுக சார்பில் தயார் செய்யப்படும் உணவுகளை முன்னாள் அமைச்சர்கள் ஆர்.பி உதயகுமார், எஸ்.பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் பார்வையிட்டு தூத்துக்குடியில் வெள்ளம் பாதித்த குறிஞ்சிநகர், தேவர் காலனி, நேதாஜி நகர், ஆதிபராசக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் டிராக்டரில் சென்று அப்பகுதி மக்களுக்கு அடிப்படை தேவையான உணவு, அரிசி, போர்வை, பிரெட், சேலை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை முன்னாள் அமைச்சர்கள் ஆர்.பி உதயகுமார், எஸ்.பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் வழங்கி அப்பகுதி மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, பகுதி இளைஞர் அணி செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி செயலாளர் முருகன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், வழக்கறிஞர் அணி பொருளாளர் சரவணன், பகுதி இளைஞர் அணி செயலாளர் நிலாச்சந்திரன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பிடிங்க ஐயா, பையன். இந்த இது பிஸ்கட் போடலையா? பிஸ்கட் போடல. பிஸ்கட் பாக்கெட் போடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.